வணக்கம். இந்த நாளின் தலைப்பு தள்ளுபடி விற்பனையில் இருந்து தப்பிப்பது எப்படி என்பது. ஆடித்தள்ளுபடி நம்ம ஊரில் ஒரு முக்கியமான தள்ளுபடி. அதே மாதிரி எங்கள் அமெரிக்காவில் வந்து பிளாக் ஃப்ரைடே எனும் பெயரில் இந்த வாரம் ஒரு பெரிய ஷாப்பிங் திருவிழா வந்து நடைபெற இருக்கிறது. கடைக்காரர்கள் இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய தள்ளுபடி வந்து அறிவிப்பாங்க. அது எல்லாமே வந்து மோசமான தள்ளுபடின்னு கிடையாது. சில பொருள் வந்து நல்ல விலைக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, ஆடி தள்ளுபடி அந்த மாதிரி வந்து அறிவித்தாங்க, பிளாக் ஃப்ரைடே இந்த மாதிரி அறிவித்தாங்க அப்படின்னா, அது கடைக்குள்ளே போய் அங்கே இருக்கிறது எல்லாமே தள்ளுபடி குறைந்த விலையில் இருக்குதுன்னு ஒரு மாயை நம்ம மனசில் வந்து இருக்குது. அது வந்து தவறு. இப்போ நீங்கள் கடைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் 70% 80% தள்ளுபடின்னு வச்சுருப்பா. சில சமயம் பொருட்கள் அந்த மாதிரி குறைந்த விலை தள்ளுபடியிலே கிடைக்கும். ஆனால் அது பக்கத்துலேயே வந்து தள்ளுபடி விற்பனையில் இல்லாத உங்கள் கண்ணை கவரக்கூடிய பொருட்களை நிறைய வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் பட்டியலில் இருக்கிற பொருள் 5 வாங்கிட்டு பட்டியலில் இல்லாத பொருள் 10 வாங்குவீங்க, நார்மல் விலையில் வாங்குவீங்க. அதில் தான் வந்து அவன் லாபம் சம்பாதிப்பான். அதில் சில பொருட்கள் மற்ற பொருட்களோட விலை கூடுதலாகவும் இருக்கும். அது நம்மளுக்கு தெரியாது. அந்த சமயத்தில் நம்ம வாங்குகிற மும்முரத்தில் வந்து இருப்போம். நம்ம கண்டபடி பொருட்களை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அவதிப்படுவோம். ஒரு பொருளை வாங்க போயிட்டு அதை மட்டுமே வாங்கணுன்னா பிரச்சனை இல்லை. சம்மந்தம் இல்லாத 10 பொருட்களை வந்து வாங்குவோம். குரூப்பாக சேர்ந்து ஷாப்பிங் பண்ணுறது இது எல்லாமே வந்து தவறு. ஏன்னா குரூப்பாக சேர்ந்து ஷாப்பிங் பண்ணுறப்போ ஒருத்தர் ஷாப் பண்ணால் அதை பார்த்து நம்மளும் சரி அவங்க வாங்கினாங்க நம்மளும் வாங்கலாம், அவங்க வீட்டில் அது இருக்குது நம்ம வீட்டில் இல்லை, அவங்க வந்து இவ்வளோ கூடுதலான விலைக்கு வாங்குறாங்க, நம்ம அதை விட கம்மியாக வாங்கினோன்னா நம்மளுக்கு அவமானம், இந்த மாதிரி நினச்சிட்டு தேவையில்லாத பொருட்களை வந்து நாம் வாங்கிடுவோம். அதே மாதிரி இவங்களுக்கு கடைக்காரங்க வந்து buy one get one free, buy one get one at 50% off இந்த மாதிரி போர்டு வந்து வைப்பாங்க. இப்போ இப்படி போர்டு வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வாங்குகிற பொருள் வந்து அந்த பை ஒன் அப்படிங்கிறது வழக்கமான விலையை விட கூடுதலான விலையில தான் இருக்கும். இன்னொன்று வந்து நம்மளுக்கு 50% தள்ளுபடின்னு சொன்னால் கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதல் பொருளை வச்சு விலையில் ஈடுகட்டுறத இதில் வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இதனால் நம்மளுக்கு தேவையில்லாத 2 பொருள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து நமக்கு அவசியமே இல்லை. இந்த மாதிரி சேல்லாம் அவசியம் இல்லை. குறிப்பாக நம்ம வந்து ஷாப்பிங்கு கடைகளுக்கு அன்றைக்கி போகிறதுல இருக்கிற முக்கியமான பிரச்சனை வந்து நம்மளால் அந்த லிஸ்ட்டில் மட்டும் நம்மளால் இது இருக்க முடியாது. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும் வாங்குறது வந்து நம்மளால் முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டில் ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா முதல்லயே திட்டம் போட்டுக்கோங்க. சரி, டிவி விலை குறைவாக வரப்போகுது இந்த வருஷம், நான் அதை வாங்க போகிறேன் அப்படின்ட்டு முதல்லயே முடிவு பண்ணி அந்த பொருள் விலை குறைவாக இருக்கும் சமயத்தில் வாங்குங்க. நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் பண்ணேன்.
செல்ஃபோன் வாங்கலான்னு ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன். ஏன்னா வந்து நவம்பர் மாதம் இந்த மாதிரி விற்பனை வந்து வரும்னு எனக்கு தெரியும். ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன். அதுக்காக டிசம்பர் ஜான்வரியிலிருந்து நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், பழைய செல்ஃபோன் மாற்றாமல். அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி டிசம்பர் மாதம் அந்த நவம்பர் மாதம் வந்து ஒரு செல்ஃபோன் வாங்கினா இன்னொரு செல்ஃபோன் ஃப்ரீன்னு வந்து டீல் வந்து கிடச்சது. நல்ல டீல். ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணி அந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கணுன்னா அது வந்து ஓகே. ஆனால் நாம் அந்த ஒரு பொருளை வாங்குறேன்னு கடைக்கு போயிட்டு தேவையில்லாத பொருள் 10 பொருளை வாங்குவோம். ஸோ நம்ம கடைகளுக்கு போனால் அதுதான் பிரச்சனை. நம்ம கடைகளுக்கு போகாமல் ஆன்லைன்லேயே முடிஞ்ச வரைக்கும் ஷாப்பிங் பண்ணிட்டா அந்த பிரச்சனையை வந்து கிடையாது. அப்புறம் விற்பனையில் இருக்குதுங்கிறதுக்காக தேவையில்லாத பொருட்களை வந்து வாங்குறது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அமேசானில் வந்து வீட்டில் ஏதோ எக்கோ பாட்டுங்கிற மாதிரி ஏதோ விட்டுருக்காங்க. நம்ம வந்து அலெக்ஸா விளக்க ஆஃப் பண்ணுன்னா அதை ஆஃப் பண்ணும். ஸோ அலெக்ஸா ஏதோ பாட்டு பாடுன்னா பாட்டு பாடும். அலெக்ஸா வெதர் என்னன்னு கேட்டால் அது வந்து சொல்லு. ஸோ இது வந்து அவசியம் இல்லை. இப்போ செல்ஃபோன்லேயே இதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து தனியாக ஒரு இயந்திரத்தை வாங்கி வச்சுட்டு அது சொல்கிறத நம்ம ஏன் வந்து கேட்டுட்ருக்கணும்? ஸோ இது வந்து நல்ல பொருள் தான், ஆனால் விலை தேவையில்லை, அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை வந்து வாங்காதீங்க. விற்பனையில் இருக்குது, விலை குறைவாக இருக்கிறது என்றாலும் கூட அதை வந்து நாம் வாங்குவதை தவிர்ப்பது வந்து நல்லது. அப்புறம் ஒரு பொருள் வந்து உங்கள் வீட்டில் நல்லா இருக்குது, உதாரணமாக டிவி, ஃப்ரிட்ஜு நல்லா ஓடிட்டுருக்குது அப்படின்னா, அப்புறம் திடீர்னு நீங்கள் சேல் வருது, இப்போ நல்லா ஓடிட்டு தான் இருக்குது, நம்ம வந்து இப்போ இதை மாற்றிட்டா என்னன்ட்டு நல்ல நிலைமையில் ஓடிட்டுருக்கிற பொருள் நம்மளாக கற்பனை பண்ணிக்குவோம். இன்னும் 2 வருஷம் 6 மாதத்தில் நின்றுருன்னு கற்பனை பண்ணிவிட்டு நம்ம அதை விற்றுட்டு தேவையில்லாமல் இன்னொரு பொருளை வந்து வாங்குவோம். நீங்கள் அதை விற்க அதை ஒன்றும் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது இன்னொரு 5-6 வருஷம் கூட வந்து வரும். ஸோ இந்த மாதிரி நல்ல நிலமையில் ஓடிட்டுருக்கிற பொருளை தயவுசெய்து விற்பனை வருது என்பதற்காக மாற்ற வேண்டாம். அப்புறம் அப்கிரேட் பண்ணுறது. சரி, நம்ம ஒவ்வொரு வருஷம் புது செல்ஃபோன் விடுவான், ஒவ்வொரு வருஷம் வந்து புது கார் வந்து வரும், ஒவ்வொரு வருஷம் டிவியில் புது மாடல் வரும், அதில் ஏதோ ஒரு ஃபீச்சர் வந்து வரும். உதாரணமாக வந்து சில வருடங்களுக்கு முன்னால் வந்து ஃப்ரிட்ஜில் டோர்லேயே ஐஸ் வாட்டர் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டாங்க. அப்புறம் வந்து காரில் வந்து ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு தன்னை கேமரா என்னென்னமோ வந்து ஒரு ஃபீச்சர் வந்து வரும். அதே மாதிரி செல்ஃபோனில் நம்ம ஃபேஸில் ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் சாஃப்ட்வேர் வச்சு அது மூலமாக நம்ம செல்ஃபோனை திறக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேமரா அப்கிரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீச்சர் ஒவ்வொரு வருஷம் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ புது ஃபீச்சர் ஒன்று வந்த உடனே நம்ம பழைய செல்ஃபோன் வந்து சரி அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு, எல்லோரும் மாறிட்டாங்க சொல்லிவிட்டு வருஷா வருஷம் இதை அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாம் பண்ண வேண்டாம். ஒரு பொருள் வேலை செய்கிற வரைக்கும் அதை வச்சுருங்க. அது வேலை செய்கிறது நின்னதுக்கப்புறம் நீங்கள் அதை அப்கிரேட் பண்ணிங்க அப்படின்னா போதும். சும்மா கடைகளுக்கு போய் எந்த இலக்குமே இல்லாமல் ஒவ்வொரு செக்ஷனுக்கு போயிட்டுருக்க வேண்டாம். போய் பார்த்து எது விற்பனையில் இருக்குன்னு பார்த்து ஷாப்பிங் கார்ட் எடுத்துகிட்டு போய் அதில் பொருட்களை நிரப்ப ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கடைசியில் அதில் 90% உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை தான் வாங்குவீங்க. அதே மாதிரி கடைசி நிமிஷ தூண்டுதல், நீங்கள் ஒரு பொருளை வாங்க வேண்டாம்னு நினச்சிருந்து அது விற்பனைக்கு வந்துச்சுன்னா டெம்ட் ஆகி அதை வாங்க வேண்டாம். நீங்கள் இதில் செய்ய வேண்டிய விஷயம் வந்து ஆன்லைன்லேயும் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய டெம்டேஷன்ஸ் வந்து வரும். அதனால் அது ஆன்லைன் டீல்ஸ் பார்க்குறது, வெப்சைட்டுக்கு போய் பார்க்குறது எல்லாமே தவிர்த்துட்டு அந்த நாள் வழக்கம் போல் இருங்க. உங்களுக்கு ஏதாவது 1-2 பொருள் வாங்கணுன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டுட்டு பேசாமல் இருங்க. அது கொஞ்சம் கூடுதல் விலையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் கடைகளுக்கு போனீங்கன்னா நிறைய 10 பொருளை வாங்கிட்டு வருவீங்க. ஆன்லைன் அந்த மாதிரி ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது நீங்கள் அமேசான் தளத்தில் உட்காந்து ப்ரௌஸ் மணிக்கணக்கில் ப்ரௌஸ் பண்ணி ஆர்டர் பண்ணாமல் இருந்தால் தவிர அதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஆக இப்படி செய்வதன் மூலம் நம்ம ஷாப்பிங் அடிக்ஷனை நாம் இந்த மாதிரி திருவிழா சமயங்களில், தள்ளுபடி விற்பனை சமயங்களில் கட்டுக்குள் வைக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.